இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுகள் இருந்து விலக்கு அளிக்கப்படும் உச்ச நீதிமன்றத்தோட கிளை சென்னையில் அமைக்கப்படும் எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் பெட்ரோல் விலை ரூபாய் டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாயாக குறைக்கப்படும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புவது திமுக வரைக்கும் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் いいじゃない